ஒரு முறை ஓநாய் ஒண்ணு ஆட்டுக்குட்டிகளை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆனா அந்த அம்மா ஆட்டுக்கு தெரியும், இந்த ஓநாய் அந்த ஆடுகளை சாப்பிடுறதுக்காக சுத்திக்கிட்டு வர்றது. அதனால எப்பவும் அதோட குட்டிகளை தன் பாதுகாப்புலயே வச்சிருக்கும். ஆனா ஒரு முறை அது வெளியே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால அதோட குட்டிகளை கவனமா இருக்கும்படி எச்சரிச்சுட்டு அந்த அம்மா ஆடு மட்டும் வெளியே போயிடுச்சு. அந்த சமயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஓநாய் அவங்க வீட்டு கதவை வந்து தட்டுச்சு.
அந்த கில்.
அதை தெரிஞ்சுக்கிட்ட கோ- ஆனா ஓநாய் கு- ஓநாய் தான் வந்திருக்குன்னு அந்த ஆட்டுக்குட்டிகள் தெரிஞ்சுக்கிட்டு, போ போ நீ ஓநாய், எங்க அம்மாவுடைய குரல் எனக்கு தெரியும்னு சொல்லுச்சு. மறுபடியும் அந்த ஓநாய் அவங்க அம்மா மாதிரி பேசுச்சு. இந்த முறை அந்த ஆட்டுக்குட்டிகள் அந்த சின்ன ஜன்னல் மாதிரி இருக்க துவாரம் வழியா பார்த்துட்டு, எங்க அம்மாவுடைய உருவம் இப்படி இருக்காது, வெள்ளையா இருக்கும்னு சொல்லவும் உடனே அந்த ஓநாய் அங்கிருந்து ஓடி போய் தன் மேல வெள்ளை வண்ணத்தை பூசிட்டு வந்துச்சு. இப்ப கூப்பிடவும் அந்த ஆட்டுக்குட்டிகள் ஏமாந்து கதவை திறந்துருச்சு. அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த ஓநாய் வீட்டுக்குள்ள வந்து அங்க இருந்த ஆட்டுக்குட்டிகளை எல்லாம் சாப்பிட்டுருச்சு. ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் மறைஞ்சிருந்தது. அவங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க, எங்க ஆட்டுக்குட்டிகளா, என் பிள்ளைகளா, எங்க போனீங்கன்னு அழும்போது ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லுச்சு. இப்ப அந்த ஓநாயை தேடி அம்மாவும் அந்த ஆடும் போனா அந்த ஆட்டுக்குட்டியும் போனாங்க. போயிட்டு பார்த்தா அந்த ஓநாய் அங்கதான் தூங்கிட்டு இருந்தாங்க. உடனே அந்த அம்மாவும் அந்த ஆட்டுக்குட்டியும் யோசிச்சு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஓநாயோட வயித்தை கிழிச்சு மத்த ஆட்டுக்குட்டிகளையும் காப்பாத்திட்டு அந்த ஓநாய் வயித்துக்குள்ள கற்களை நிரப்பிட்டாங்க. கற்களை நிரப்பிட்டாங்களா, இப்ப அந்த ஓநாய் எழுந்து நடக்க முடியாம நடந்து பக்கத்துல இருந்த கிணத்துல விழுந்து இறந்துடுச்சு. இப்போ அவங்களுக்கும் அந்த ஓநாயோட தொல்லை இல்ல.